ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வேஸ்ட்டான பேப்பரை வச்சு ஒரு பேஸ்கெட் செய்ய போகிறோம். அதில் வெங்காயம், பூண்டு எது வேணாலும் போட்டு வச்சு காய வைக்கலாம், வீட்லேயும் வச்சுக்கலாம். இது ஒரு ரீயூஸ் ஐடியா தான், ஒன்று தான் நான் சொல்லியிருக்கேன். இன்ஷால்லா செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நாம் ஒரு பேப்பர் எடுத்துக்கிறோம். இந்த பேப்பர்லாம் வீட்டு வாசலில் கொண்டாந்து போட்டுட்டு போவாங்க. அதை ஏன் நம்ம வேஸ்ட் ஆக்கணும்னு எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த பேப்பர் நல்லா மொத்தமாக இருக்குது. இதை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டை விரலாட்டி நல்லா தேய்ச்சி விடுங்க, அப்போ தான் நல்லா அமுங்கும். இது ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லான ஐடியா. இதை ரெண்டாக விரித்து அந்த முக்கோணமாக இருக்கிறத உள்ளே அப்படியே ஃபோல்ட் பண்ணணும். இதை வந்து நல்லா கட்டை விரலாட்டி தேய்க்கிறதுல தான் இருக்குது. நல்லா இந்த மாதிரி கோன் மாதிரி நல்லா மடித்து விட்டுக்கோங்க. நல்லா மடித்து விட்டுட்டு இதை வந்து இந்த பக்கம் இப்படி திருப்பிக்கோங்க. இந்த பேஜை வந்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு அதே போல் முக்கோண ஷேப்பில், கோன் ஷேப்பில் மடித்து விடுங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா கூட செஞ்சிருவாங்க. இது ரொம்ப மொத்தமான பேப்பராக இருக்கிறதுனால கொஞ்சம் மடிக்கிறதுக்கு இதாக இருக்குது. மற்றபடி நியூஸ் பேப்பராக இருந்தால் சீக்கிரம் மடிச்சிடலாம். இப்போ இதை நல்லா எடுத்து விட்டுட்டு இந்த முக்கோண ஷேப்பில் வந்த பிறகு இதை வந்து இந்த மாதிரி மடிக்கணும். ரெண்டு பக்கமும் மடிக்கணும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. கொஞ்ச நாள் வீடியோ போடலை, இப்போ தான் கால் கொஞ்சம் சரியாயிட்டே இருக்குது. இன்ஷால்லா இனிமேல் டெய்லியும் வீடியோ போடலான்னு ஐடியாவில் இருக்கோம். அதை திருப்பி திரும்பவும் அதே போல் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா மடக்கி விட்டுக்கோங்க.
சூப்பராக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு இந்த பேப்பரில் செஞ்சது. இதையும் அந்த முக்கோணத்தை சும்மா ஒரு மடிப்பு மடிங்க, ஏன்னா அது ஷேப் வரத்துக்காக தான், மற்றபடி வேறு எதுக்கும் இல்லை. இப்போ நீங்கள் விரித்து விட்டிங்கனாக்கா ஒரு அழகான பேஸ்கெட் கிடச்சிரும். இதில் அந்த சைடில் தெரிகிறத கம்மு போட்டு கூட ஒட்டிக்கலாம், இல்லை ஸ்டாப்லர் பின் வச்சு கூட அடிச்சுக்கலாம். நான் எதுவும் செய்யலை. ஒரு அரை கிலோ வெங்காயத்தை போட்டு தூக்கி பார்த்தேன், நல்லா வெயிட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் கூட பிய்யலை. அதே போல் ஒரு அரை கிலோ பூண்டையும் போட்டு தூக்கி பார்த்தேன். இதை அப்படியே வெயிலில் காய வைக்கிறாந்தா கூட நம்ம பிளாஸ்டிக்கு இது கூடையில் வச்சு காய வைப்போம் பூண்டு வெங்காயம்லாம். அந்த மாதிரி வச்சாக்கா கூடை வீணாக போயிடும். இந்த மாதிரி பேப்பரில் செஞ்சு பேஸ்கெட் செஞ்சு காய வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சமையல் வீடியோவும் உண்டு, இனிமேல் ரீயூஸ் வீடியோவும் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.